Tubetamil வணக்கம். காசாவில் குண்டுவீச்சு இல்லாத ஒரு காலை புலர்ந்திருக்கின்றது. நேற்று பணைய கைதிகளை விடுவதில் ஹமாஸிற்கு பலத்த சிக்கல். 3 பெண்கள் எங்கே சரியான நேரத்தில் ஒப்படைக்க முடியவில்லை, தரமாட்டார்களோ என்ற கோபத்தில் இஸ்ரேல் குண்டுவீச்சு. 13 பாலஸ்தீனர்கள் பரிதாப மரணம். பல்லாயிரக்கணக்கில் முகமூடி அணிந்தபடி அணிவகுத்து வந்த ஹமாஸ் உறுப்பினர்கள் ஹமாஸ் அமைப்பு என்பது இன்னமும் பலமுடன் தான் இருக்கின்றது என்பதை உலக அரங்கிற்கு காட்டியது. 90 பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்து சமகாலத்தில் 3 பெண்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஒருவர் 31 வயதுடைய மருத்துவ தாதியாகும். இவருடைய தாயார் இப்பெண்மணி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக முன்னர் டென்மார்க் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்திருந்தார். இவருடைய தாயார் இப்பொழுது அது உண்மையா பொய்யா என்பதை அறிய வேண்டிய நேரமாகும். இந்த 3 பெண்களும் நேற்று விடுதலையானதன் பின்னதாக செஞ்சிலுவை சங்கம் அவர்களை பொறுப்பேற்று இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் அவர்களை ஏற்றி சென்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த 3 பேரும் உடல்நிலை உறுதியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சில தினங்கள் செல்லும் இவர்கள் மீதான மற்ற பரிசோதனைகள் செய்யப்படுவதற்கு என்று மிகவும் பலவீனம் அடைந்தவர்களை விடாமல் பலமான உறுதியான நிலையில் இருக்கின்ற 3 பெண்கள் வெளிவந்திருக்கின்றார்கள் என்பதுதான் முதலாவது காட்சியாகும். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலில் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சமகாலத்தில் பாலஸ்தீனம் காசா பகுதியிலும் 90 பணைய கைதிகள் விடுதலையானதன் பின்னதாக நடனங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஒரு வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் இடிபாடுகளுக்குள் கிடக்கின்றது. இந்த இடிபாடுகளுக்கு உள் இருந்தாலும் கூட இடிந்து போகாத மக்கள் குழுவாக நாங்கள் இருக்கின்றோம் என்றும் ஹமாஸ் அமைப்பு முற்றாக துடைத்தறியப்பட்டு விட்டது என்று இஸ்ரேலிய பிரதமர் சொல்லியும் அதே பலத்துடன் அவர்கள் அங்கு நடந்து வந்ததும் முக்கியமான தலைவர்களை இழந்து போனதனால் ஹமாஸ் அமைப்பு பெரிய பாதிப்பு எதையும் பெறாமல் மேலும் புதிதாக வளர்ந்திருக்கின்றது என்பதையும் அவர்கள் அணிவகுத்து வந்த பொழுது கார்களின் சைரன் ஒலியும் அப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் கூடி நின்ற காட்சிகளும் தெளிவாக காட்டுகின்றன. இந்த நூற்றாண்டின் மாபெரும் அவலத்தை சந்தித்த மனிதர்கள் குழு ஒன்று கட்டிடங்களை மட்டுமே இடிக்க முடியும், எங்களுடைய ஆன்மத்தை இடிக்க முடியாது என்று சொல்வது போல அப்பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் இந்த 3 பெண்களும் வருவார்கள் என்று தொலைக்காட்சி தொடர்களை நடத்தியபடி காத்திருந்தது. அவர்கள் தாமதமாக தாமதமாக அந்த நிகழ்ச்சியை சூடுபிடிப்பதாக அமைந்திருந்தது. இந்த நேரம் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனம் விடுதலையாவர்களை பொறுப்பேற்பதற்கு உள்ளே நுழைய ஆயிரக்கணக்கான ஹமாஸ் உறுப்பினர்கள் அணிவகுத்து வர காசாவில் போர் நடைபெற்றதா இல்லை இங்கு என்ன நடைபெறுகின்றது என்று கேட்கக்கூடிய அளவிற்கு நிலைமையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. நவம்பர் 2023 முதலாவது 100 பணைய கைதிகளை விடுதலை செய்ததன் பின்னதாக ஹமாஸ் அமைப்பினர் இப்பெண்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் தொடர்ந்து குண்டுவீச்சுக்களை நடத்திய காரணத்தினால் இவர்களை எங்கு பதுக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாமலும் தொடர்பாடல் சிக்கல் இருந்த காரணத்தினாலும் குண்டுவீச்சுக்கள் நடைபெறாத ஒரு தருணத்திற்காக காத்திருந்து ஒப்படைக்க வேண்டியிருந்தது. யுத்த நிறுத்தம் ஆரம்பித்து 3 மணி நேரங்களுக்கு மேலாக தாமதிக்க வேண்டியிருந்ததன் அடையாளம் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சுக்கள் நிற்க வேண்டியிருந்தது என்பது கவனிக்கத்தக்கது. 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளும் 735 ஹமாஸ் உறுப்பினர்களும் விடுதலை செய்யப்பட இருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். அடுத்த கட்ட விடுதலை வருகின்ற சனிக்கிழமை அன்று மேலும் 4 பேர் விடுதலை செய்யப்படுவார்கள். 42 தினங்கள் இந்த யுத்த நிறுத்தம் இருக்கும் முதல் கட்டம். இதற்குள் 33 பேரை விடுதலை செய்தல் வேண்டும். இஸ்ரேல் எப்படி நம்பிக்கையாக செயற்படுகின்றது என்பதை பொறுத்து தான் படிப்படியாக இவர்களை விடுதலை செய்வோம் என்று ஹமாஸ் கூறுகின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய இன்றைய ஊடக பேச்சாளர் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறினால் எல்லாமே பிழைத்து போய்விடும், அவர்களுடைய கைகளில் தான் இது இருக்கின்றது என்றும் கட்டார், எகிப்து ஆகிய 2 நாடுகளும் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்து யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கும்படி அவர்களை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இந்த ஒப்பந்தத்தை ஏற்காமல் பதவி விலகி சென்றிருக்கின்றார் என்பது கவனிக்கத்தக்கது. வரும் சனிக்கிழமை பிற்பகல் 7 மணி அளவில் அடுத்த கட்ட கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். 471 தினங்கள் சிறை கொட்டடியில் இருந்து இஸ்ரேலினுடைய குண்டா, ஹமாஸினுடைய தாக்குதலா, பாலியல் பலாத்காரமா, சித்திரவதையா, சுரங்க வாழ்வா, பட்டினியா, நோயா, பயக்கெடுதியா என்று மிகப்பெரிய அவல வாழ்வை வாழ்ந்து விடுதலையாகி இருக்கின்ற இந்த 3 பெண்களும் சொல்லுகின்ற செய்தி உலகத்திற்கு மிக முக்கியமான ஒரு செய்தியாக அமையும். ஹமாஸினுடைய அல் குவாசிம் படைப்பிரிவினுடைய பேச்சாளர் அபு உபாடியா எதிரியினுடைய அடுத்த செயலே தமது செயலை தீர்மானிக்கும் என்றும் தாம் போரிடுவதா சமாதானம் செய்வதா என்பதை எதிரிதான் தீர்மானிக்கின்றான் என்றும் தெரிவிக்கின்றார். காசாவில் இருக்கின்ற செரையா பிளேஸில் இந்த 3 பெண்களும் ஒப்படைக்கப்பட்டார்கள் என்று பதவி விலகி செல்வதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பொறுத்தவரையில் அவரால் பாலஸ்தீன யுத்தத்தை முற்றாக நிறுத்தி ஓர் அமைதியை ஏற்படுத்திவிட முடியவில்லை. ஆனால் யுத்த நிறுத்தத்தையாவது ஏற்படுத்தினேன் என்கின்ற முடிவோடு அவருடைய வரலாறு நிறைவடைகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர்களில் பாலஸ்தீனத்தில் ஒரு நிரந்தர அமைதியை காண முடியாத அதிபர்களின் பட்டியலில் இவரும் ஒருவராக இடம் பிடிக்கின்றார். இதைத் தொடர்ந்து வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பும் அந்த இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கின்றன என்பதுதான் கடந்த கால வரலாறாக உள்ளது. இந்த வரலாற்றில் ஒரு மாற்றத்தை ட்ரம்பினால் ஏற்படுத்த முடியுமா என்பதை உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் நிரந்தர அமைதி ஒன்றை கொண்டு வருவது முடியவில்லை ஆக இருந்தால் அமெரிக்கா உலகத்தின் நம்பர் 1 என்று சொல்வதற்கான தகுதியையும் இழந்து விடுகின்றது. அமெரிக்கா உலகத்தின் நம்பர் 1 என்றால் இந்த பிரச்சனையை தீர்க்கின்ற பொழுதுதான் அது அதற்கு கிடைக்கும் என்பதையும் கடந்த சில ஆண்டுகள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.